சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அவ கண்ணுக்குள்ளதான் மின்னல் வெடிக்குது சும்மா சும்மாடி. சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அது என்ன நினைச்சு கண்ணம் சேவக்குது சும்மா சும்மாடி. சாமத்து காத்தும் அடிச்சது, சாமந்தி பூவும் வெடிச்சது, ஆனந்த வாசம் மணக்குது, ஆசையில் மனசு கலக்குது, இளவட்டம் கொடிகட்டும் இது நல்ல நேரம், சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி. ஆலமிலை மேலிருந்து ஆடுகின்ற தென்றலை போல் நூலிடையின் மேலிருந்து நூறு கதை நான் சொல்லவா. ஆலமிலை மேலிருந்து ஆடுகின்ற தென்றலை போல் நூலிடையின் மேலிருந்து நூறு கதை நான் சொல்லவா. நீருக்குள் விழுந்து சிறகு நனைந்த சிங்கார பூங்குயிலே, மாதுளம் பூவில் வாசனை தேடும் மஞ்சள் இளம் வெயிலே, என் தேவா. ஆ.